வணக்கம். நம்ம மனசு அமைதியா இருக்கிறதுக்கான சாவி நம்ம கிட்டயே நமக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, வாங்க அந்த ரகசியத்தை இன்னைக்கு நாம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். இந்த ஃபீலிங் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லையா? ஒரு வேலையில சரியா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம, இல்லனா ராத்திரி தூக்கமே வராம எண்ணங்கள் பாட்டுக்கு ஒரு ட்ரெயின் மாதிரி ஓடிட்டே இருக்கும். நம்ம கண்ட்ரோல்லயே இல்லையோன்னு கூட தோணும். இந்த எண்ண ஓட்டத்துல ஓடி ஓடியே நாமளும் ரொம்ப டயர்டாயிடுறோம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை நம்மளோட எண்ணங்கள் தான் பிரச்சனையே இல்லனா, நாம அந்த எண்ணங்களோட எப்படி டீல் பண்றோம் அதுதான் பிரச்சனையா இருந்தா? வாங்க, இந்த ஒரு ஆங்கிள்ல இத பத்தி கொஞ்சம் டீப்பா பாப்போம்.
முதல்ல நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு நாய்ஸ், அந்த முடிவே இல்லாத இரைச்சல், அத பத்தி பேசலாம். இதுதான் நம்மள பல பேரு டெய்லி ஃபேஸ் பண்ற ஒரு பெரிய மனப்போராட்டம். இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்மளோட மென்டல் எனர்ஜில 95% சும்மா எண்ணங்கள் வர்றதுனால செலவாகிறது இல்லையா? அதுக்கு பதிலா நாம அந்த எண்ணங்கள்ல போய் சிக்கிக்கிறோம் பாருங்க. அங்கதான் நம்மளோட மொத்த சக்தியும் வேஸ்ட் ஆகுது. இதனாலதான் நாம பயங்கர ஸ்ட்ரெஸ், சோர்வுன்னு எல்லாத்துலயும் மூழ்கிடுறோம். அப்போ உண்மையான வில்லன் யாரு? தானா வர்ற அந்த சிந்தனையா, இல்ல நாமளா போய் அதுல தலையிடுற சிந்திப்பா? இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம மனசோட ரிமோட் கண்ட்ரோல் மறுபடியும் நம்ம கைக்கு வந்த மாதிரி தான்.
ஓகே, அப்போ இந்த ரெண்டுக்கும் என்னதான் வித்தியாசம்னு புரிஞ்சுக்கலாம் வாங்க. சிந்தனை வேற, சிந்திப்பு வேற. இத சரியா புரிஞ்சுக்கிட்டாலே மனத்தெளிவுக்கான முதல் படியில நாம காலை வச்சிட்டோம்னு அர்த்தம்.
இங்க பாருங்க, சிந்தனைக்கும் சிந்திப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை. சிந்தனைங்கிறது வானத்துல சும்மா மிதந்து போற மேகம் மாதிரி. அது பாட்டுக்கு வரும் போகும், அதுக்குன்னு எந்த பவரும் கிடையாது. ஆனா சிந்திப்பு அப்படி இல்ல. அது ஒரு ஃபோக்கஸ்டு வாட்டர் ஜெட் மாதிரி, நாமளா உருவாக்குற ஒரு பவர்ஃபுல்லான செயல்.
சரி, முதல்ல சிந்தனையை மட்டும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அதாவது தானா வந்துட்டு போகுதே அந்த மேகங்கள், அதோட கேரக்டர் தான் என்ன?
சிந்தனைனா என்ன? அது ஒரு ஸ்பான்டேனியஸான மன நிகழ்வு. ரொம்ப நேச்சுரலானது, நியூட்ரலானது. நம்ம எந்த எஃபோர்ட்டும் போடாம வானத்துல மேகம் நகர்ந்து போற மாதிரி அதுவா தோன்றி மறையும்.
சோ ஒரு சிந்தனையோட குணங்கள் இதெல்லாம் தான். அது தானா வரும். அதோட லைஃப் டைம் ரொம்ப ரொம்ப கம்மி. சில சமயம் ஒரு செகண்ட் கூட இருக்காது. அதுக்குன்னு தனியா எந்த சக்தியும் கிடையாது. அது நல்லதும் இல்ல, கெட்டதும் இல்ல. அதை உருவாக்க நாம எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. முக்கியமா அதை நாம கண்டுக்காம விட்டுட்டா அது வந்த மாதிரியே தானா போயிடும். அவ்ளோதான், ரொம்ப சிம்பிள்.
இந்த கோட்ல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிருக்காங்க பாருங்க. நாம ஒரு சிந்தனையோட இன்ட்ராக்ட் பண்ணலனா அது வந்த வேகத்துல போயிடும். அத போக வைக்க நாம எதுவுமே செய்ய தேவையில்ல. சிம்பிளா சொல்லணும்னா நாம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது தான்.
ஓகே, மேகங்கள் எல்லாம் பாதிப்பு இல்லாததுன்னா அப்புறம் எப்படி புயல் அடிக்குது? அங்கதான் நம்மளோட சிந்திப்பு சீன்குள்ள வருது. நாம எப்படி ஒரு சின்ன சாதாரண சிந்தனைக்கு இவ்ளோ பெரிய சக்திய குடுக்கறோம்?
சிந்திப்புனா என்ன? அது ஒரு சிந்தனையோட நாமளா போய் வேணும்னே ஈடுபடுறது. இதுதான் அந்த சாதாரண சிந்தனைக்கு வேகத்தையும் உணர்ச்சியையும் சக்தியையும் கொடுக்குது. ஒரு ஜெட் பம்ப் தண்ணிய ஒரு பவர்ஃபுல்லான நீரோட்டமா மாத்துற மாதிரி நாம தான் அந்த சாதாரண சிந்தனைக்கு பவரை கொடுக்கறோம்.
இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. ஸ்டெப் 1, ஒரு நியூட்ரலான சிந்தனை வருது. ஸ்டெப் 2, நாம அதோட கான்ஷியஸா இன்டராக்ட் பண்றோம், அதாவது சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். ஸ்டெப் 3, உடனே அந்த சிந்தனைக்கு ஒரு எமோஷனல் வெயிட் கிடைக்குது. ஸ்டெப் 4, அது வேகம் பிடிச்சு மத்த சிந்தனைகளோட கனெக்ட் ஆகுது. கடைசியா ஸ்டெப் 5, ஒரு சின்ன மேகம் பெரிய புயலா மாறி நிக்குது. இந்த மொத்த பவரையும் கொடுத்தது யாரு? நாம தான்.
இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரும்னு எனக்கு தெரியும். சரி, எல்லா சிந்திப்பும் ஒன்னா? பாசிட்டிவ் திங்கிங், நெகட்டிவ் திங்கிங்னு சொல்றோமே, அது ரெண்டும் வேற இல்லையான்னு கேப்பீங்க. அதுக்கு ஒரு சூப்பரான அனாலஜி இருக்கு.
நம்ம மனச ஒரு கார்னு வச்சுக்கலாம். பாசிட்டிவ் திங்கிங், அதாவது நேர்மறை சிந்திப்பு, அதுதான் காரோட ஆக்சலரேட்டர். நம்ம முன்னோக்கி கொண்டு போகும், முன்னேற்றத்தை உருவாக்கும். நெகட்டிவ் திங்கிங், அதாவது எதிர்மறை சிந்திப்பு, அதுதான் பிரேக். நம்ம வேகத்தை குறைக்கும், பெரிய விபத்துல இருந்து காப்பாத்தும், எச்சரிக்கையா இருக்க உதவும். இப்ப பாருங்க, ஆக்சலரேட்டரும் முக்கியம், பிரேக்கும் முக்கியம். ரெண்டுமே தேவையான டூல்ஸ் தான். பிரச்சனை அந்த டூல்ஸ்ல இல்ல, டிரைவரா இருக்கிற நாம எப்போ ஆக்சலரேட்டர் அழுத்தணும், எப்போ பிரேக் பிடிக்கணும்னு முடிவு பண்றதுல தான் எல்லாமே இருக்கு.
சரி, இதெல்லாம் புரிஞ்சிருச்சு. இப்போ இந்த அறிவை வச்சு நாம என்ன செய்ய போறோம்? நம்ம மனசோட கண்ட்ரோலை எப்படி நம்ம கைக்குள்ள கொண்டு வருது?
முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்மளோட கோல் மனச காலி பண்றது கிடையாது. சிந்தனையே இல்லாத ஒரு எம்டி மைண்ட் கிடையாது. உண்மையை சொல்லணும்னா அது சாத்தியமும் இல்ல, அது தேவையும் இல்ல.
அப்ப நம்மளோட உண்மையான இலக்கு என்ன? நம்ம மனசுக்குள்ள நடக்கிற உரையாடல்ல நாம இன்சார்ஜா இருக்கணும். எந்த சிந்தனைக்குள்ள போகணும், எந்த சிந்தனைய கண்டுக்காம விடணுங்கிற அந்த சாய்ஸ் நம்ம கிட்ட இருக்கணும். அதுதான் உண்மையான மன சுதந்திரம்.
இந்த மொத்த விஷயத்தையும் ஒரே வரியில அழகா சொல்லணும்னா, வானத்துல போற மேகங்களை நம்மால நிறுத்த முடியாது, அது உண்மைதான். ஆனா அந்த மேகத்திலே போய் ஒரு வீடு கட்டி குடியேறாம இருக்க முடியும் இல்லையா?
சரி, இந்த உரையாடலோட முடிவுல உங்களுக்கான ஒரு கேள்வி. எந்த சிந்தனையோடு ஈடுபடணும், எதை போக விடணுங்கிற சாய்ஸ் உங்க கையில இருக்குன்னு இப்போ உங்களுக்கு தெரியும். அப்போ இன்னைக்கு ஒரே ஒரு சிந்தனை, எந்த ஒரு தேவையற்ற சிந்தனைய சும்மா ஒரு மேகம் மாதிரி கடந்து போக விட போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.